குடும்பத்துக்கு ஆகா கொள்கைகள். ஒரு குடும்பத்திலே தலைவனும் தலைவியும் வாழும் பொழுது எந்தெந்த கொள்கைகளை பின்பற்றக்கூடாது என்பதற்காக அவர் ஒரு பதினோரு பெயர்களை பட்டியலாக இட்டிருக்கிறார்.
அதான் அதான் கொடுத்தேன்.
அதை பற்றித்தான் நான் இப்பொழுது உங்களிடத்தில் எடுத்துரைக்க வந்திருக்கிறேன். அதாவது காதலனும் காதலியுமாக இருக்கும்போது தலைவன் தலைவி என்று தொல்காப்பியர் சுட்டுகிறார். அவர்களே கற்பு வாழ்க்கைக்கு, கற்பு என்றால் இல்லற வாழ்க்கை, இல்லற வாழ்க்கைக்கு வந்த பின்பு அவர்களை கிழவன் கிழத்தி என்று உரைக்கின்றார்.
அதான்
ஒருவருக்கொருவர் உரிமை உடையவர்கள், ஆகையால் கிழவன் கிழத்தி என்று உரைக்கின்றார். அந்த கிழவனுக்கும் கிழவிக்கும் சார்ந்தவர்களுக்கும் இல்லாத இல்ல இருக்க இல்லாத குணங்கள் எவை என்று ஒரு பட்டியல். அந்த பட்டியல் என்னென்றால் நிம்புரி, கொடுமை, வியப்பொடு, புறமொழி, வன்சொல், ஒச்சாப்பு, மடிமையொரு குடிமை, இன்புறல், ஏழைமை, மரப்போடு ஒப்புமை என்றுவையின்மை என்மனார் புலவர் என்று தொல்காப்பிய நூற்பா. அதுல முதலில் நாம் பார்த்திருக்கிற பத்து பொருத்தங்கள். சென்ற அமர்விலே நாம் கற்பு என்றால் என்ன என்பதை பேசி பார்த்தோம். அப்பொழுது தலைவன் தலைவர்களுக்கு உரிய பத்து பொருத்தங்கள் தொல்காப்பியர் கூறியதை, இப்ப இருக்கக்கூடிய பொருத்தங்கள் எல்லாம் பத்து பொருத்தங்களை நாம் பேசினோம். இப்படி பிறப்பு முதலிய பத்து பொருத்தங்களுள் ஒத்துள்ள தலைவனும் தலைவியும் மனையறம் பேணி இருவரும் கூடி இன்ப வாழ்வு வாழ்கின்ற போது தம்மிடையே வரக்கூடாத பதினோரு தீய ஒழுக்கங்களை தொல்காப்பியர் இட்ட பட்டியல் தான் இது. இதன் இதில் என்னன்னு சொன்னா, நிம்புரி என்றால் என்ன? நிம்புரி என்பது அதாவது ஒருவருக்கு பொறாமை, ஒருவருக்கு மீது ஒருவருக்கு பொறாமை, கணவன் மனைவிக்கு மேலேயே ஒருவருக்கு ஒருவர் பொறாமை வருகிறது. எப்படி பொறாமை வருகிறது என்றால், கணவனிடத்திலே இருக்கக்கூடிய வருமானங்கள் எல்லாம் நமக்கு இல்லையே என்று ஒரு ஏக்க பொறாமைகள் வரலாம்.
சாமி வெளியே வந்து
மனைவியை போன்று அழகுடையவள் நமக்கு அழகில்லாமல் இருக்கின்றமே என்று அந்த தலைவனுக்கு பொறாமை வருகிறார். அப்படி ஒருவருக்கொருவர் எதிராக செய்யும். அடுத்தது கொடுமை. கொடுமை என்றால் நம்ம பார்க்கிற சில சமயத்துல கணவன் தான் கொடுமைப்படுத்துறான்னு சொல்ல முடியாது.
வெளியே.
அவன்தான் மது அருந்தி விட்டு வந்து மனைவியை துன்புறுத்துகிறான். மனைவிமார்களும் கணவனை கொடுமைப்படுத்துவதுண்டு. நேர நேரத்துக்கு உணவில்லாமல் செய்வது, அவர்களுடைய எண்ணப்படி நடவாமல் இருப்பது, அவர்களுடைய தன் தாய் வீட்டினுடைய பெருமைகளையும் சகோதரர் வீட்டு பெருமைகளையும் எடுத்து சொல்லி சொல்லி இடித்து பேசிக் கொண்டிருக்கின்ற கொடுமை. வியப்பு. வியப்பு என்றால் இவர் எப்படி இவ்வளவு அழகா இருக்கிறார், எதை பார்த்தால் எந்த ஒரு பொருள் அங்க ஒன்று வீதியில் வித்துட்டு போனா ஆ இது நான் இதுவரை பார்க்கலையே அப்படின்னு ஒரு வியப்பு வரும். அந்த வியப்பு என்பது ஒரு புதிய சிறிய ஒரு யானை சின்னத ஒரு எறும்பு அளவுக்கு இருக்குதுன்னா அது வியப்பு. எறும்பு யானை ஜோடு இருந்தா அது வியப்பு. அந்த வியப்பு அல்ல இது வியப்பு. எதை பார்த்தாலும் ஒரு வியப்போடு ஆச்சரியத்தோடு பார்ப்பது, அதை அடைந்தே தீர வேண்டும் என்பது. அந்த வியப்பு இருக்கக்கூடாது. புறமொழி. புறமொழி என்பது எல்லாத்தையும் சொல்ற புறங்கூறுதல். மாமியா வந்த மாமியாவுடைய குணத்தை எல்லாம் கணவனிடத்துல ஏதாவது ஒன்று சொல்லி பகையை உண்டாக்குறது. அதே மாதிரி அண்டை வீட்டாரிடம் ஏதாவது ஒன்று சொல்லி பகையை உண்டாக்குறது, புறமொழி பேசுதல். இது வன் சொல், கடுமையான வார்த்தைகள், கெட்ட கெட்ட வார்த்தைகள் கேட்கவே சேரி மொழிகளில் எல்லாம் திட்டக்கூடிய அந்த சொற்களை வன் சொற்கள், மன மற்றவர்களுடைய மனம் நோகும்படி பேசுகின்ற சொற்கள் இருக்கக்கூடாது. பொச்சாப்பு அப்படின்னா மறதி, எது எடுத்தாலும் மறதி. அதாவது அடுப்பு பத்த வச்சு போட்டு அங்க டிவி கிட்ட போய் நின்னாங்கன்னா அங்கேயே நின்றுட்டு இருப்பாங்க. அடுப்புல பால் பொங்கி அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கு. எங்க வீட்டுல பெரிய விபத்து ஏற்பட்டது. அதாவது எண்ணெய் வச்சு போட்டு சிம்னி போட்டு போட்டு போயிட்டாங்க. அந்த சிம்னியிலிருந்து தீ பிடிச்சி எல்லாமே எரிஞ்சு போய் பெருத்த ஒரு அதற்குள் வந்து பார்த்து எதை போச்சு, அத்தனையும் போச்சு. ஒரு பதி பத்து பதினேழாயிரம் ரூபாய் போயிடுச்சு. அப்ப இது என்ன காரணத்துல வந்தது? மறதி. மறதி. அதே சமயத்தில் இன்று செய்யக்கூடிய முக்கியமான செயல்பாடுகள் எவை எவை என்பதை மறந்து விடுவது. அதை மறந்துடுறது, அடைய மறந்து போச்சுன்னு சொல்றது. இப்படி இருவருக்குமே தான் இப்ப சொல்லி இருக்கிறது. இருவருக்கும் இந்த ஆண் பெண் இருவருக்கும் அந்த மறதி இருக்கக்கூட. மடிமை, சோம்பேறித்தனம், எதை இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், தள்ளி வச்சுக்கிறது, அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் இந்த சோம்பேறித்தனம் வந்து சோம்பல் விரும்பேல் என்று ஔவையாரும் சொல்லியிருக்கிறாரு.
ஒத்தி ஒத்தி போடுறது, ஒத்தி போடுறது.
மடி இன்மை என்று திருவள்ளுவரும் அது ஒரு பத்து குறட்பாக்கள்ல சொல்லியிருக்கிறார். அந்த சோம்பல் இருக்கக்கூடாது. எப்ப பார்த்தாலும் படுத்துட்டே இருக்கிறது, உட்கார்ந்துட்டே இருக்கிறது, எந்திரிக்கணும்னு ஒரு சங்கடமான சூழ்நிலை, அது பழக்கத்துல வந்துரு, அப்படியே பழகி பழகி பழகத்துல வந்துரு. ஆகையால் அந்த சோம்பல் இருக்கக்கூடாது. குடிமை, நான் தான் எங்க குடிதான் உயர்ந்த குடி, எங்க அண்ணன் நல்லா எப்படி இருக்கிறாங்க தெரியுமா, எவ்வளவு பன்னாடு பன்னாடிகளா இருக்கு தெரியுமா, ஊருக்கெல்லாம் நாயம் முனைச்சவங்களா இருந்தாங்க தெரியுமா அப்படின்னு அவங்க குடிப்பெருமை பேசுறது. இவன் சொல்றது எங்களுடைய குடிமை எப்படி தெரியுமா, எங்களுடைய குடிப்பிறப்பு எப்படி தெரியுமான்னு இவன் பேசுறது. இதெல்லாம் குடும்பத்திற்கு ஆகாத கொள்கைகள். இன்புறல், இன்புறல் என்பது தனக்கு கணவனை பார்த்து இப்பேற்பட்ட கணவனுக்கு அழகான மனைவியாக நான் தான் வாய்த்திருக்கிறேன் என்று தனக்குத்தானே மகிழ்ச்சி அடைந்து கொள்வது. அதே மாதிரி அவன் மகிழ்ச்சி அடைந்து கொள்வது, தனக்குத்தானே தற்பெருமையாக மகிழ்ச்சி அடைந்து கொள்வது. அப்படி ஏழமை, ஏழமை என்றால் அறிவின்மை என்றுதான் இலக்கியங்களில் எங்கும் சொல்லி இருக்கிறார்கள். பொருள் இல்லாத தன்மையை ஏழை என்று எங்கும் குறிப்பிடப்படவில்லை. ஏழை என்றால் அறிவில்லாதவன் என்றுதான் பொருள். அந்த அறிவில்லாத்தனமாக இருக்கிறது. அது அடுத்தது மற மறந்து விடுதல், எதையுமே மறந்து விடுதல். மறதிங்கிறது வேற, இந்த இடத்துல மறப்பு அப்படின்னா அங்க ஒண்ணு சொன்ன போச்சா மறதின்னு ஒரு வேலையை செய்ய செய்ய மறந்து, இங்க மறந்துடுனா நாளைக்கு என்ன நடத்தணும் எல்லாத்தையுமே மறந்து போயிடும். கணவன் நேற்றைக்கு எத்தனையோ சொல்லி இருக்கலாம், அத்தனையும் அடியோடு மறந்து போயிருக்கலாம். மனைவி ஏதாவது சொல்லி இருக்கலாம், அத்தனையும் அடியோடு மறந்து போய் முழுக்க மறுபடியும் நினைவே ஊட்ட முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய மறப்பு. ஒப்புமை, ஒப்புமைப்படுத்தி பார்க்கிறது. கணவனும் மனைவியும், மனைவி தனக்கு தனக்கு ஏற்ற கணவனாக இவன், நான் கிளி மாதிரி இருக்கிற, அவர் குரங்கு மாதிரி இருக்கிறாரு இப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒப்பிட்டு பேசக்கூடிய தன்மை இருக்கக்கூடாது. இப்படி இந்த பதினோரு கொள்கைகளும் குடும்பத்திற்கு ஆகாதவை. இவற்றையெல்லாம் நீக்கி கிழவனும் கிழத்தையும் இல்லற இன்பத்திலே ஈடுபட்டு அறிவு அறிவார்ந்த மக்களை பெற்று வாழ்க வாழ்க என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.